வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாதர் முருகப்பெருமானை பற்றி நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறார். அருணகிரிநாதரின் வரலாறு. அருணகிரிநாதர் திருவண்ணாமலையில் பிறந்தார். இவரின் தந்தையார் பெயர் திருவெங்கட்டார் என்றும் தாயார் பெயர் முத்தம்மை என்றும் கருதப்படுகிறது. இவர் பிறந்து சில தினங்களிலேயே இவரின் தந்தை காலமாகிவிட்டார். இவருக்கு ஒரு மூத்த சகோதரி உண்டு. அருணகிரிநாதரின் தமக்கையர் அருணகிரிநாதரை சிறு வயதிலேயே மிகவும் செல்லமாக வளர்த்து வந்தார். அருணகிரிநாதர் இளமையிலேயே நல்ல கல்வி கற்று தமிழில் உள்ள இலக்கிய இலக்கணங்களை கற்று தேர்ந்திருந்தார். உரிய வயதில் திருமணமும் நடந்தது. ஆனாலும் அருணகிரிநாதர் தீய பழக்கங்களில் ஈடுபட்டார். தனது இளமை காலத்தை மோசமான வாழ்க்கையாக தொடர்ந்ததாகவும் அவரின் சகோதரி எப்போதுமே தனது சகோதரரை மகிழ்விக்க தான் சம்பாதித்த அனைத்ததையும் கொடுத்தார் எனவும் புராண கதைகள் கூறுகின்றன. அருணகிரிநாதர் எந்நேரமும் காமத்திலேயே மூழ்கி திளைத்ததன் விளைவாய் சொத்தை இழந்ததோடு அல்லாமல் பெரு நோயும் வந்து அவதிப்பட்டார். என்றாலும் அந்நிலையிலும் இவருக்கு பெண்ணின் அண்மை தேவைப்பட்டதால் கட்டிய மனைவியை கட்டி அணைக்க முற்பட்டவரை மனைவி வெறுத்து ஒதுக்கினார். அதனால் இவரின் சகோதரி தன்னை கோபத்துடன் கடிந்து கொண்ட போது தன் தீய செயல்களால் ஏற்பட்ட விளைவுகள் தன் குடும்பத்தையே உருக்குலைத்ததை எண்ணி வெட்கப்பட்டு வீட்டை விட்டு வெளியேறி கால் போன போக்கில் சென்றார் அருணகிரிநாதன். அப்போது ஒரு பெரியவர் இவரை கண்டு அவருக்கு குன்றத்தோராடும் குமர கடவுளை பற்றி சொல்லி அந்த ஆறெழுத்து மந்திரத்தையும் அதன் உட்பொருளையும் சரவணபவ என்னும் சொல்லின் தத்துவத்தையும் விளக்கி குமரனை போற்றி பெருவாழ்வு வாழச் சொல்லி ஆசீர்வாதம் செய்தார். குழப்பத்திலும் கவலையிலும் செய்வது தவறு என்று தவித்த அருணகிரிநாதர் கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்தார். திருவண்ணாமலை கோபுரத்தின் மேலே ஏறி அதிலிருந்து கீழே குதித்து தம் உயிரை விட முற்பட்டார். அவர் கீழே குதித்த போது இரு கரங்கள் அவரை தாங்கி அருணகிரி நில் என்று யாரோ சொல்வதை கேட்டார். அதனால் திகைத்த அருணகிரி தம்மை காப்பாற்றியது யார் என பார்க்கும்போது வடிவேலன் தன் திருக்கோலத்தை காட்டி அருளினான். முருகன் அவரை அருணகிரிநாதரே என அழைத்ததும் தம் வேலால் அவர் நாவிலே சரவணபவ என்னும் ஆறெழுத்து மந்திரத்தை பொறித்து யோக மார்க்கங்களும் மெய்ஞானமும் அவருக்கு கைவரும்படி அருளினார். சித்தம் கலங்கிய நிலையில் இருந்த அருணகிரிநாதரின் சித்தம் தெளிந்தது. மேலும் முருகப்பெருமான் அவரது தொழுநோயை குணப்படுத்தினார். சீர்திருத்தும் மற்றும் பக்தியின் பாதையை அவருக்கு காட்டினார். மனிதகுலத்தின் நலனுக்காக பக்தி பாடல்களை உருவாக்க முத்தை தரு பக்தி திருநகை என பாடலின் முதல் அடியை எடுத்து கொடுத்துவிட்டு மறைந்தார் என அருணகிரிநாதரின் வரலாற்றை பற்றி புராணம் கூறப்படுகிறது. அருணகிரிநாதரின் ஒரு சிறிய தகவல் நான் உங்களிடம் பகிர்ந்திருக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.